ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடி நல்லா பசுமையாக வளர்கிறதுக்கு நிறைய பிரான்ச்சஸ் வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த சாமந்தி செடிக்கு தான் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். நான் நிறைய இந்த செடியில் வந்து சாமந்தி செடியில் நிறைய பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணிவிட்டு வேறு பாட்டில் வச்சுட்டேன். ஏன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சா நிறைய செடி உருவாக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி நிறைய பிரான்ச்சஸ் வரணும்னா நம்ம மேலே நுனியெல்லாம் கட் பண்ணிட்டா அது வேறு தொட்டியில் வச்சுக்கலாம். இதில் நிறைய பிரான்ச்சஸ் வரும், உள்ளேருந்து எழும்பி வரும். நம்ம எவ்வளோ கட் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லா வளரும் சாமந்தி கன்று. சின்ன கண்ணாக வச்சுட்டு வளரும்போது நம்ம இதெல்லாம் பண்ணிடணும். அதாவது சின்ன கன்று வளரும்போது நம்ம கொஞ்சம் நிறைய பிரான்ச்சஸ் போட்டுது, அப்போ நுனியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் போடும். அப்போ நம்ம வந்து அந்த பிரான்ச்சஸ் கூட நீங்கள் நட்டு வச்சிடலாம் நம்ம கட் பண்ணது. அதே சமயத்தில் இந்த செடியும் நல்லா வளரும் சாமந்தி செடி. தண்ணி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், டூ டேஸ் ஒன்ஸு நல்லா காஞ்ச பிறகு இந்த சா பாட்குள்ளே நல்லா சாயில் காஞ்ச உடனே தான் நீங்கள் தண்ணி விடணும். ரொம்ப ஈரமாகவே உள்ள சாயில் ஈரமாகவே இருக்குன்னா தண்ணி விடக்கூடாது. ரொம்ப வாட்டர் விட்டிங்கன்னா வேர் வந்து அழுகிடும். அதுக்காக தான் நம்ம சாமந்தி செடிக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி கொடுக்கணும், குறைவாக தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறது. ரோஜா செடிக்குன்னா எதுவுமே ஆகாது, நல்லாவே ஊற்றிக்கலாம். ஆனால் சாமந்திக்கு நிறைய ஊற்றக்கூடாது. இப்போ மழை வருது, அப்பப்போ மழை பெஞ்சின்னு இருக்குது, நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. நம்ம எருவு என்ன கொடுக்கறதுன்னா இப்போ ஏற்கனவே ஆனியன் பீல்ஸ் இதெல்லாம் நம்ம கொடுப்போம். அந்த மாதிரி டைமில் இப்போ நீங்கள் ஆனியன் பீல்ஸ் கொடுத்துட்டிங்கன்னாக்கா நீங்கள் நடுவில் ஒரு டென் டேஸ் கழிச்சு நான் வந்து இது மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணியிருக்கேன். எல்லா செடிக்கும் ஊற்றலாம், ஆனால் சாமந்தி செடிக்கு ஊற்றுனீங்கன்னா நல்லா வருது, அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த சாமந்தி பூலாம் சாமிக்கு வாங்கினா கூட நீங்கள் அந்த சாமந்தி பூலாம் எடுத்து வச்சிருந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி ஊற்றுறது பதில் நீங்கள் அரிசி கவுன தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ரைஸ் வாட்ரு. அதில் சாமந்தி பூக்கள் போடணும். இன்றைக்கி சாமி பூ வைக்கிறோம் சாமி படத்துக்கு, மறுநாளே கொஞ்சம் பேர் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி பூவெல்லாம் கூட நம்ம கொஞ்சம் வாடி இருக்கும், அந் அவ்வளோதான். அந்த பூவெல்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி ரைஸ் வாட்டரில் இல்லை ப்ளைன் வாட்டர்லேயோ போட்டு பாட்டிலில் நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். நல்லா ஊறும்போது அந்த சாரமெல்லாம் இறங்கி பூவோட சாமந்தி பூவோட சாரமெல்லாம் இறங்கி செடிக்கு நல்ல ஒரு எருவாக இருக்கும், நல்லா ரூட்டெல்லாம் வந்து பலப்படும். கூடவே வந்து நான் வந்து ப்ரூ காஃபி தூள் சேர்த்துருக்கேன். இப்போ ரைஸ் வாட்டர் கொடுக்குறீங்க, அந்த சமயத்தில் ப்ரூ காஃபி தூள் கலந்து விடணும். இன்னொரு டைம் வந்து நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரி சாமந்தி பூக்கள் போடுறோம் அப்படின்னா அந்த சாமந்தி பூக்கள் போட்டு ப்ரூ காஃபி தூள் ரைஸ் வாட்ரு இப்படி மாற்றி மாற்றி கூட கொடுத்துக்கலாம். ரைஸ் வாட்டர் இல்லைன்னா கூட பிளெயின் வாட்டர் விட்டு சாமந்தி பூக்கள் போட்டு கொஞ்சமாக ப்ரூ காஃபி தூள் போட்டு நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி பிளான்ட்டுக்கு கொடுக்கலாம் சாமந்தி செடிக்கு. அந்த மாதிரி கொடுக்கும்போது பிளான்ட்டு நல்லா பசுமையாக வளரும். இந்த கிரிசாந்திமம் பிளான்ட்டில் நிறைய லீவ்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சு.
அதனால நம்ம கொஞ்சம் கட் பண்ணிட்டோம்னா அது நான் வேர் பிடிக்கிறதுக்கு வைக்க சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறோம், அப்போ ரொம்ப பசுமையான தளிர் வரும். அதுக்காக தான் நான் வந்து ப்ரூ காஃபி தூளும் சேர்த்து கொடுத்துருக்கேன். பிளான்ட்டுக்கு காஃபி தூள் சேர்த்து கொடுக்கும்போது நல்லா பசுமையாக இருக்கும். பாருங்கள், மணி பிளான்ட்டு கூட நான் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதுவும் தெரிஞ்சிக்கணும்னு சொல்லிட்டு மணி பிளான்ட்டுக்கு கொடுக்கும்போது கூட சூப்பராக வளருது. எத்தனை நாளைக்குன்னா இப்போது ரைஸ் வாட்டரில் சாமந்தி பூக்கள் போட்டிங்க, அப்போ வந்து கொஞ்சமாக வந்து ஒரு மூணு கிளாஸ் வாட்டருக்கு ரைஸ் வாட்டரோ இல்லை ப்ளெயின் வாட்டரோ மூணு கிளாஸு தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் சாமந்தி பூக்கள் ஒரு பத்து பூக்கள் இருந்தால் போதும். அந்த மாதிரி பூ போட்டுட்டு மல்லிப்பூ இருந்தால் கூட போடலாம், எந்த பூவாலையும் செய்யலாம். நம்ம ரோஸ் கூட சேர்த்துருக்கேன் இதில். நான் அரை ஸ்பூன் வந்து காஃபி தூள் சேர்க்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் காஃபி தூள் சேர்க்கணும். இப்போ நிறைய தண்ணிக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்னா அப்போ நிறைய சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோன்னா பாருங்கள், முக்கால் லிட்ரு தண்ணிக்கு ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரு, அதாவது நீங்கள் ஒரு கால் பங்கு பாட்டில்லையே நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு பங்கு ஒரு நாலு பங்கு தண்ணி விடணும். ஏன்னா காஃபி தூள் ரொம்ப டார்க்காக கொடுக்கக்கூடாது லிக்விட் ஃபெர்டிலைசரு. அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் தண்ணியாகவே கொடுங்க. ஒரு கிளாஸ் லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு முக்கால் லிட்டர் தண்ணி, அதாவது நாலு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் எடுக்கலாம். அப்போ தண்ணியாக நம்மளுக்கு இருக்கும். இல்லைன்னா ரொம்ப திக்காயிடுச்சுன்னா செடி காஞ்சிடும். அதுக்காக தான் சொல்கிறது தண்ணி நிறைய மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுன்றது. சின்ன பாட்டு, அதனால நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் நான் கொடுக்குறேன். மணி பிளான்ட்டுக்கு கூட கொடுக்கலாம். மணி பிளான்ட்டு கூட சூப்பராக பசுமையாக வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.